வணக்கம் மக்களே. இது வரைக்கும் நம்ம பல அரசியல் பதிவுகள், சமுதாய சிந்தனைகள், தத்துவங்கள், மகிழ்ச்சி, காதல் தருணங்கள் எல்லாம் வீடியோ போட்டுட்ருக்கோம். எனக்கு என்ன தோணுதுன்னா, தற்போதுள்ள சூழ்நிலையில் மனுஷனுக்கு பொருளாதாரங்கிறது மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. ஸோ உங்களில் கொஞ்சம் திறமையும் கொஞ்சம் கல்வி அறிவும் உள்ளவங்களுக்காக தினம் ஒரு 1000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா எப்படி இருக்கும்னு என் சிற்றறிவு தோன்றுச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். தினமும் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ளவங்க மட்டும் இந்த பதிவில் கமெண்ட்லேயோ உங்கள் தனிப்பட்ட மெசேஜை கொடுங்க. அதுக்கான நிச்சயம் நான் உங்களுக்கு வழிமுறை செய்கிறேன். ஒன்றும் கள்ளத்தனமான வேலைகளை செய்யணும்னு சொல்ல வரல. இந்திய பங்குச்சந்தை அதுக்கான வழிகளை சொல்லுது. பங்குச்சந்தையினாலே அது ஒரு மோசமான இடம் நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து கடலில் எப்படி போய் மீனவர்கள் எங்கே வலையை போட்டு மீன் பிடிக்கணும்னு கண்டுபிடிச்சி பிடிக்கிறாங்களோ அது மாதிரி தான் பிடிக்கணும். மீன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது வந்து மீனவர்கள் திறமை. அதுபோல் நீங்கள் எந்த நேரத்தில் நம்ம அதில் முதலீடு பண்ணோம்னா அந்த பணத்தோட வெளியே வரலாங்கிறது உங்களோட திறமை. ஸோ நீங்கள் முதலீடு பண்ணிவிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்தீங்கன்னா கடலில் மீனை விட்டுட்டு வளரும்னு நினைக்கிறது தான் வந்து, ஏன்னா வேறு யாராவது பிடிச்சி போயிடுவாங்க. நான் சின்ன உதாரணத்துக்காக சொன்னேன் நான் வந்து. ஸோ உங்கள் முதலீடை நீங்கள் உங்கள் கண் முன்னாடியே தினம் தினம் நீங்கள் சம்பாதிச்சு எடுக்கும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே நேரத்தில் சரியான இடத்துல நீங்கள் வலை போடணும், அப்போ தான் மீன் கிடைக்கும். அதேமாதிரி சரியான நேரத்தில் நீங்கள் என்ட்ரி கொடுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதெல்லாம் கடந்த 3 வருடமாக நான் ஆராய்ச்சி பண்ணி ஒரு புது ஸ்ட்ராட்டஜி வகுத்து வச்சுருக்கிறேன். தேவை உள்ளவங்க இதை நீங்கள் இந்த கமெண்ட்டில் சொல்லும்போது, ஸோ மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபரோ நம்மளோட சப்ஸ்கிரைபரோ மற்ற நண்பர்களுக்கோ தேவைங்க பட்சத்தில் அது சம்மந்தமாக சில வீடியோக்களை போடலான்னு என் மனசுக்கு தோணுது. இது முழுக்க முழுக்க லீகல் தான், இந்திய அரசுக்கு உட்பட்டது தான் வந்து. நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வருமான வரி மட்டும் தான் கட்டுற மாதிரி இருக்கும். இதில் சில பல மெத்தடுகளை பயன்படுத்தி நான் இதை செஞ்சு வச்சுருக்கிறேன். மேற்கொண்டு தினம் 1000 கட்டாயம் முடியுமான்னா, சூழ்நிலை இருந்துச்சுன்னா 1000 நான் 10,000 கூட சம்பாதிக்க முடியும். பட் 1000த்துக்கு குறையாமல் சம்பாதிக்கிறதுக்கான வழி என்னங்கிறது தான் நான் இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இலவசங்கிறது ஒரு ஆரம்ப கட்டங்களாக தான் இருக்கும். போக போக நான் அப்புறம் அதை நிறுத்திடுவேன். இதோட தேவை இருக்கிறவங்க நீங்கள் அனுப்பாங்க. யூடியூப்பில் பல பேரும் பல வித கதைகளை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் அதை தப்புன்னு சொல்ல வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏமாத்துறதுக்கு ஆள் தேவை, அதனால் பிடிச்சிட்ருக்காங்க. நான் இதை வந்து ஒரு சேவையாக செய்யணும்னு நினைக்க வரல. என்னோடய நட்போட்டத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிறதா இஷ்டம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு செய்யணும்னு நினச்சிட்ருக்கிறேன். பட் வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்குது. நாம் அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை. ஏன்னா நான் கடந்த 3-4 வருடங்களாக எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட் பிஸ்னஸ் பண்ண முடியும்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி முடிவு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகே, நேரம் இருந்தால் அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம், தமிழன்.